இனி நம்ம இருக்கிறது வந்து youtube.com. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன்னா, யூடியூப்பில் வந்து எப்படி அக்கௌண்ட் create பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் கேட்கலாம், இது என்ன பெரிய விஷயமா, எனக்கே தெரியும், ஆல்ரெடி நான் இமெயில் ஐடி கொடுத்து சைன்இன் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆமாங்க, இது வந்து இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணிக்கிறீங்க, ரைட்டு. பட் நீங்கள் வந்து யூடியூப்பில் அக்கௌண்ட் create பண்ணி அந்த கூகுள் ஆட்சென்ஸ் மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸுக்கு அவங்க வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுவாங்க. மற்றபடி நீங்கள் நான் நார்மலாக வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் create பண்ணி சைன்இன் பண்ணிவிட்டு நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எந்த விதமான அமௌண்ட்டு எதுவுமே உங்களுக்கு வந்து வரவே வராது. வெறும் வியூஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ நான் போட்டிருக்கிறேன் என்னோடய சேனலில். என்னோடய சேனல் நேம் வந்து learn Tech something அப்படின்னு சொல்லிட்டு என் சேனல் நேமு. இந்த வீடியோ கீழேயே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனு. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அப்படியே கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ அந்த நான் முன்ன 2 வீடியோ போட்டது வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கி நம்ம டுட்டோரியலுக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம அமௌண்ட் வந்து யூடியூப் மூலிமா எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை வந்து அக்கௌண்ட் create பண்ணி எப்படி அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோவில் யார் யார் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறாங்க, அமௌண்ட் வந்து எங்கேருந்து வருது, எப்படி வந்து கூகுளுக்கு வருது, அது வந்து கூகுளுக்கு தரதுனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன் இந்த 2 வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் யார் யார் எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எந்தெந்த சேனலில் இருந்து எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க யூடியூப்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக மாதம் மாதம் ஆனால் ஈஸியாக லட்சக்கணக்கில் யூடியூப்லேருந்து எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு மீதி அந்த 2 வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் போய் பார்த்துக்கோங்க, லேர்ன் Tech சம்திங். வாங்க, இன்றைக்கி வந்து யூடியூப் வந்து சேனல் எப்படி create பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆப்பாக இருக்கட்டும், யூடியூப் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே சைன்இன்னு ஒரு சிம்பிள் இருக்கும். அங்கே வந்து உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்துக்குமே இங்கே வந்து 0 சப்ஸ்கிரைபர்னு காமிக்கும் ஸ்டார்டிங்கில், ஓகேங்களா. நானும் அதே மாதிரி என்னோடய யூடியூப் அக்கௌண்ட்டில் இங்கே போய் நான் சைன்இன் என்னோடய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நான் வந்து சைன்இன் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து யாராவது சைன்இன் பண்ணாமல் நீங்கள் வந்து யூடியூப் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து சைன்இன் பண்ணிக்கோங்க. இந்த சைன்இன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சைன்இன் பண்ணாமல் நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கு லைக்ஸ், டிஸ்லைக்ஸ், கமெண்ட் எதுவுமே வந்து உங்களால் கொடுக்க முடியாது. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா இங்கே நீங்கள் வந்து சைன்இன் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா. இந்த சைன்இன் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் லைக்ஸ் கொடுத்தாலும் சரி, டிஸ்லைக் கொடுத்தாலும் சரி, கமெண்ட் கொடுத்தாலும் சரி, உங்களோட நேம் வந்து அங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ மறக்காமல் இதை வந்து சைன்இன் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? சரி, இப்போ வந்து யூடியூப் சேனல் வந்து எப்படி create பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்லி லேப்டாப்பில் மட்டும்தான் create பண்ண முடியும் யூடியூப் சேனல். லேப்டாப் ஆர் வந்து உங்களோட டெஸ்க்டாப் எதாக இருந்தாலும் உங்கள் டெஸ்க்டாப்பில் தான் create பண்ண முடியும். உங்களுடைய மொபைலில் வந்து இதை வந்து create பண்ண முடியாது. ஓகே, எப்படி யூடியூப் சேனல் create பண்ணலாம்? இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண வாட்டி இங்கே வந்து create ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணாலும் சரி, இந்த செட்டிங்ஸ் பட்டனை கிளிக் பண்ணாலும் சரி. ஓகே, நான் இப்போ வந்து செட்டிங்ஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் உங்களுடைய அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் பற்றி உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் இருக்கும், அடுத்தது இந்த அக்கௌண்ட் டைப்பு அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து create ஏ சேனல் அட்வான்ஸ்னு கொடுக்காம இங்கே வந்து create ஏ நியூ சேனல் இங்கே கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த create ஏ நியூ சேனல் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, create ஏ நியூ சேனல் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து என்ன நேம் வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து தமிழ் டீச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். தமிழ் டீச் டெக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன் நான். ஓகேங்களா? சேனல் வந்து create பண்ணிக்கிறேன். சேனல் வந்து எனக்கு வந்து create ஆகிடுச்சு. ஜஸ்ட் சிம்பிள், இவ்வளோ தானா சேனல் create பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கிடையவே கிடையாது. இது வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு வந்து பேசிக் தான் இது சேனல் create பண்ணுறது. இதுக்குள்ளே வந்து நிறையா ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் பண்ணணும். இதில் வந்து இப்போ நான் என்னோடய சேனல் வந்து ப்ரொஃபைல் பிக்சர், இந்த சாரி தம்ப்லைனு, அதுக்கப்புறம் இந்த சேனல் ஆர்ட்லாம் நான் மாற்றிருப்பேன். நீங்களும் இதே மாதிரி போய் மாற்றிக்கிறதுனா மாற்றிக்கோங்க. அது எது எடிட் கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு பேஜ் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் ஆகும், பக்கத்தில் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் அப்லோட் கொடுக்கலாம். எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜ் வந்து உங்கள் சிஸ்டத்துலேருந்து சேவ் பண்ணிவிட்டு ஒரு அப்லோட் இமேஜஸ் அது மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா சரி. இந்த இப்போ வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா இதுதான் என் சேனலோடைய லோகோவாக மாறிடும். இது வந்து நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே இது மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா இது வந்து உடனே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகாது. கொஞ்சம் டிஸ்பிளே ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். உடனே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகாது. ஒன் டே கூட ஆகலாம், ஒரு சிலருக்கு 1 மணி நேரத்தில் ஆகலாம், ஒரு சிலர் 2 மணி நேரத்துக்கு கூட ஆகலாம். அது வந்து இந்த சேனல் ஆர்ட்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து டிஃபால்ட்டாகவே இது கொஞ்சம் பிக்சர் இருக்கும். அதை கூட நீங்கள் வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னிங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது வந்து சைஸ் வந்து கரெக்டாக வைக்கணும். சைஸ் வந்து கரெக்டாக வைக்காமல் போயிட்டிங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். ஸோ இது மாதிரி ஏதோ ஒரு பிக்சர் வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து அதை கிராப் பண்ணுறதுனா இதை கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி பார்த்து கிராப் பண்ணிக்கோங்க. செலக்ட் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல் டிஸ்கிரிப்ஷன், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சேனல் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க. நிறைய பேர் நிறைய சேனல் ஆரம்பிப்பாங்க.
அவங்க சொல்கிற நியூஸ்க்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் சேனல் ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா டெக்னாலஜி நியூஸ் மட்டும் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து சினிமா நியூஸ் மட்டும் போடுவாங்க. அண்டு இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரிக்ஸு, ஈஸி ட்ரிக்ஸு, ஷேப்ஸு, அப்புறம் அந்த குக்கிங் வீடியோஸ், அது மாதிரி எது எதோ வீடியோஸ்லாம் போடுவாங்க. அவங்களுக்கு திறமை என்ன இருக்குதோ அதெல்லாம் போடுவாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து எது மாதிரி வீடியோஸ்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீப் டிஸ்கிரிப்ஷன், அட்லீஸ்ட் ஒரு 6லேருந்து 7 லைனுக்குள்ள நல்லா கொஞ்சம் பெருசாக டிஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னா தான் உங்கள் சேனலை பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும். அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வருவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதெல்லாம் நீங்கள் பண்ணி முடிச்ச வாட்டி இங்கே மேலே ஒரு வீடியோ மேனேஜர்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ மேனேஜர் பட்டன் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இந்த வீடியோ மேனேஜர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணால் இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அது வந்து மானிட்டைசிங் இருக்குதா, மானிட்டைசிங் இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து இந்த பேசிக் இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் இதில் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ மேனேஜர் வந்து கிளிக் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே சேனல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அனலிட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அனலிட்டிக்கில் ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, என்னென்ன கண்ட்ரியில் பார்த்துருக்காங்க, எத்தனை சப்ஸ்கிரைபர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இது வந்து 2 நாள் சேனல் create பண்ணி ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் கழிச்சு இங்கே சொல்லிக்கிறாங்க, 2 நாள் சொல்லிக்கிறாங்க. ஆனால் சேனல் create பண்ணி ஒரு 3 to 4 டேஸில் தான் உங்களுக்கு வந்து இது வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சேனலுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த மானிட்டைசிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மானிட்டைசிங்னா ஆட், அதுதான் ஆடும்பாங்க. இந்த மானிட்டைசிங் வந்து கொடுத்து நீங்கள் வந்து ஆடை வந்து எலிஜிபிள் பண்ணணும், எனேபிள் பண்ணணும். எனேபிள் my account அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் பண்ணுவீங்களா, எதுவுமே பார்க்காம கிளிக் பண்ணுறது. அது மாதிரி நானும் எதுவுமே பார்க்காம எல்லாத்துக்கும் கிளிக் பண்ணி வெப்சைட் கொடுக்குறேன். Got it. இங்கே பாருங்க, ஒவ்வொரு வீடியோக்கும் இது மாதிரி நீங்கள் மானிட்டைசிங் பண்ணணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து சேனல் create பண்ணுறதோ மற்றபடி எதுவுமே வந்து எல்லாத்தோட இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நீங்கள் மானிட்டைசிங் பண்ணணும். ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் மானிட்டைசிங் பண்ணணும். அதாவது வந்து 18+ வீடியோ போட்டிங்க, செக்ஷுவலாக இருக்கட்டும் என்ன வீடியோஸாக இருக்கட்டும், 18+ வீடியோக்கு எதுக்குமே ஆடு தர மாட்டாங்க, மானிட்டைசிங் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் வீடியோவுக்கு வந்து மானிட்டைசிங் வராது. இப்போ வந்து நீங்கள் ஒரு படத்துலேருந்து ஒரு பாட்டு எடுத்து போகிறீங்க, இல்லை ஒரு காமெடி சென்ஸ் போடுறீங்க, இல்லை அடுத்தவனோட வீடியோ நீங்கள் காப்பி பண்ணி போகிறீங்க, அது ஆடியோவாக இருக்கட்டும் வீடியோவாக இருக்கட்டும், ஒன்று நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து காப்பிரைட்ஸ் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வீடியோ வந்து ஓனாக create பண்ணுறதுக்கு பாருங்கள். அடுத்து வந்து இந்த லாங்கர் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே நீங்கள் என்னென்னலாம் எனேபிள் ஆப்ஷன் இருக்குதோ எல்லாத்தையுமே நீங்கள் எனேபிள் கொடுத்துருங்க. இந்த லாங்கர் வீடியோலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து இந்த லாங்கர் வீடியோ நீங்கள் எனேபிள் பண்ணல அப்படின்னா 15 நிமிஷத்துக்குள்ளார இருக்கிற வீடியோ தான் நீங்கள் போட முடியும். நீங்கள் 15 நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற வீடியோ போடணும் அப்படின்னா, பெரிய வீடியோ போடணும்னா இதையும் நீங்கள் ஃபுல்லாக எனேபிள் பண்ணணும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன கண்ட்ரியை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் இதில் கொடுத்துருப்பீங்க. ஓகேங்களா? மொபைல் நம்பர் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. சாரி, மொபைல் நம்பர் இனிமேல் தான் கேட்கும். 0 ஆட் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் வரும். காலாக இல்லை டெக்ஸ்ட் மெசேஜான ஒரு கோடு ஒன்று வரும். அந்த கோட் போட்டிங்கன்னா மட்டும்தான் இது வந்து எனேபிள் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த 15 நிமிஷம் வீடியோனா நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து கொடுத்து எனேபிள் பண்ண முடியும். அதுக்கப்புறமேட்டு இது எல்லாமே ஆல்ரெடி டிஃபால்ட்டாகவே எனேபிளில் இருக்குது. அது வந்து வேறு என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இந்த ஃபேன் ஃபண்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்ன ஃபண்டிங்னா, உங்களுக்கு வந்து வேறு யாரோ அமௌண்ட் வந்து ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இதோடைய ஆப்ஷன். அது லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து லைவ் ப்ரோக்ராம்லாம் நிறையா நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் வந்து யூடியூப்பில் உங்களோட சேனல் வந்து லைவ் ப்ரோக்ராம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வேணும். மினிமம் வந்து ஒரு இப்போ இருந்தால் கூட பண்ணலாம். பட் மினிமம் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அட்லீஸ்ட் ஒரு 150 பேராவது உங்கள் லைவ் சேனல் உங்கள் சேனலை நீங்கள் பார்ப்பாங்க. அடுத்து இந்த பெய்ட் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெய்ட் கண்டென்ட் வந்து இன்எலிஜிபிளாக இருக்குது. இது எலிஜிபிள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ஒரு பெய்ட் கண்டென்ட் வீடியோனா நீங்கள் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரோக்ராம்லாம் வாட்ச் பண்ணணும் அப்படின்னா கஸ்டமர்ஸ்லாம் உங்களுக்கு மாதம் மாதம் இப்போ கேபிள்காரனுக்கு நம்ம எப்படி அமௌண்ட் பே பண்ணுறோம், மாதம் ஆனால் 100 ரூபா 200 ரூபா அது மாதிரி சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கேட்குறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து ஆன்லைன் மூலிமா பே பண்ணிவிட்டு அது மூலிமா உங்கள் சேனலை வந்து அவங்க வாட்ச் பண்ணலாம். இதான் வந்து பெய்ட் கண்டென்ட் சொல்கிறது. இதெல்லாம் வந்து பேசிக், இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், உங்களோட யூடியூப் சேனல் வந்து create ஆகிடுச்சு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வந்து ஹோமு, my channel. இந்த மை சேனலுக்கு குள்ளார போனீங்கன்னா மட்டுமே தான் இந்த வீடியோ மேனேஜர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வரும். இதில் வந்து நீங்கள் எத்தனை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறாங்க, என்ன எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ்லாம் காமிக்கும். உங்களுக்கு மெயினாக நான் சொல்கிறது அதுதான். 18+ வீடியோ போடாதீங்க. போட்டால் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து மானிட்டைசிங் ஆகாது, உங்களுக்கு வந்து அமௌண்ட் வராது. ரெண்டாவது வந்து அடுத்தவங்களோட வீடியோ வந்து எடுத்து காப்பிரைட்ஸ் பண்ணி போடாதீங்க. இது ரெண்டு தான் மெயினான விஷயம். மற்றபடி இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இவ்வளோ தான். அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த அக்கௌண்ட்டை கூகுள் ஆட்சென்ஸ் ஓட லிங்க் பண்ணிங்க மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த யூடியூப்பில் இருக்கிற அமௌண்ட்டு வந்து கூகுள் ஆட்சென்ஸில் உங்களுக்கு வந்து வரும். அது வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா யூடியூப்பில் வந்து இங்கே வராது. இங்கே வீடியோ மேனேஜரில் நீங்கள் போனீங்கன்னாவே link your account through AdSense அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்படின்னா உங்கள் மெயிலுக்கு உங்கள் மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க தெரியுமா, அந்த மெயில் ஐடிக்கு உங்களுக்கு மெயில் வரும். இது மாதிரி வந்து கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டோட உங்கள் யூடியூப் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெயில் வரும்.
இதெல்லாம் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து 2 டேஸ் கழிச்சு தான் வரும். அந்த 2 டேஸில் லிங்க் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த அனலைட்டிக்குள்ளார போனீங்கன்னா இதுவும் பாருங்கள், இதுவும் வந்து 2-3 டேஸ் ஆகும் ப்ராசஸிங்லாம் ஆகிறதுக்கு. இந்த அனலைட்டிக்குள்ளார போய்ட்டு எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, உங்கள் வீடியோ வந்து எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, என்னென்ன கண்ட்ரிலேருந்து பார்த்துருக்காங்க, பார்த்தவங்க மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்குலாம் வரும். அது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு எங்கள் சேனல் எங்கள் ப்ரோக்ராம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். இந்த வீடியோ அந்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து போய் சேரும். நல்லா யூஸ்ஃபுல் திங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you viewers.